வணக்கம் நண்பர்களே. சமீபத்திய செய்தி, இந்த டாஸ்மாக்கில் வந்து என்ஃபோர்ஸ்மெண்ட் டைரக்டரேட், அந்த அமலாக்கத்துறை வந்து ரெய்டெல்லாம் போட்டாங்க. அது அதில் ரெக்கார்டு எடுத்ததில் வந்து ஆயிரம் கோடிக்கு மேலே ஊழல் நடந்திருக்குது. பொதுவாக அமலாக்கத்துறை வந்து மணி லாண்டரிங், அதாவது பணத்தை தவறான வழியில், அதாவது பயங்கரவாதம், தவறான சட்டவிரோதமான முறையில் லஞ்ச ஊழல், இதன் மூலம் கிடைக்கும் பணத்தை திருட்டுத்தனமாக மறைமுகமாக மாற்றுவது தான் மணி லாண்டரிங்கில் வரும். அதுக்கு சரியான தமிழ்னா பண சலவைப்பாங்க, அதெல்லாம் தப்பான வாதம், அப்படி சொல்லக்கூடாது. சலவை பண்ணுறதுங்க அதெல்லாம் கிடையாது. அது வந்து பணத்தை தவறான முறையில் பகிர்ந்து கொள்வது அப்படின்னு எடுத்துக்கலாம் நம்ம அதை. அது இந்த சட்டம் கொண்டு வந்ததை பற்றி ஏற்கனவே நான் வீடியோ போட்டிருக்கிறேன். இந்த எஃப்ஏடிஎஃப் டிஎஃப்ங்கிற அமைப்பு, ஃபைனான்சியல் ஆக்ஷன் டாஸ்க் ஃபோர்ஸ்ன்னு சொல்லி ஒரு உலக அளவில் பயங்கரவாதிகளுக்கு நிதி கிடைக்கக்கூடாதுங்கிறதுக்காக உருவாக்கப்பட்ட அமைப்பு. அந்த அமைப்பு நான் எல்லா நாடுகளும் இதுக்கு சட்டம் கொண்டு வரணும், இந்த மாதிரி பண பரிமாற்றம் இருந்ததென்றால் அதை தடுப்பதற்கு சட்டம் வேண்டும்னு சொல்லும்போது அதனுடைய கைட்லைனில் வந்தது. அதை பற்றி நம்ம ஏற்கனவே பேசியிருக்கிறோம். அதன் அடிப்படையில் இந்த லஞ்ச ஊழல் குற்றச்சாட்டு இருக்கிற எஃப்ஐஆர் ஏற்கனவே இருக்குது. அது அதிமுக காலத்திலேருந்து நடந்த ஊழலை பற்றிய இதுவும் அதில் இருக்குது. அதன் அடிப்படையில் இவங்க போய் விசாரிக்க போகிறாங்க. அப்படி இருக்கையில் நேரடியாக அவங்க வரலாம்னு இருக்குது. இப்போ சிபிஐ பொறுத்தளவுக்கு மாநில அரசு உத்தரவு இல்லாமல், பெர்மிஷன் இல்லாமல் சிபிஐ வந்து உள்ளே வர முடியாது. அவங்க வந்து அதனால தான் பல ஸ்டேட்டில் வந்து சிபிஐக்கு நாங்கள் அனுமதி கொடுக்குறதில்ல அப்படிங்கிற மாதிரி பேசணும். ஏன்னா அது வந்து சிபிஐ வந்து டெல்லி போலீஸ் ஆக்டு கீழே வர்றது. பட் இந்த மணி லாண்டரிங் கேஸை பொறுத்தளவுக்கு மத்திய அரசுக்கு அதிகமான அதிகாரம் உள்ளதாக இருக்கிறது. அது சுப்ரீம் கோர்ட்டு ஏற்றுக்கொண்டது. அதன் அடிப்படையில் இந்த ரெய்டு நடந்தது. இப்போது எந்த அளவுக்கு திமுக அரசு பதட்டத்தில் இருக்கிறது என்றால், இவங்க எங்களுடைய அதிகாரிகளை இம்சை பண்ணுறாங்க, அவங்கள கூப்பிட்டு விசாரிக்கக்கூடாது, இந்த இது இந்த மாதிரி ரெய்டு செய்ததே சட்டவிரோதம், என்னென்னமோ போட்டு ஹைகோர்ட்டில் போட்டாங்க. ஹைகோர்ட்லேயும் முதல் பே வந்த அந்த பெஞ்சு வந்து முதல்ல இருந்த பெஞ்ச் வந்து இவங்களை கேள்வி, அமலாக்கத்துறையை கேள்வி மேலே கேள்வி கேட்டு நீங்கள் எந்த ஒரு நடவடிக்கையும் எடுக்கக்கூடாது அடுத்த ஹியரிங் வரைக்கும் மாதிரி ஓரலாக சொன்ன ஆர்டராக போடலைங்கிறாங்க. வாய்மொழி உத்தரவு அப்படின்னு. வாய்மொழி உத்தரவு வந்து செல்லுபடி ஆகுமான்னு எனக்கு தெரியல, அது கருத்துனோடு எடுத்துக்கலாம். ஆனால் அந்த மாதிரி செய்தனர். மறு ஹியரிங்கில் வந்து அவங்க அந்த விசாரணை விட்டு ஒதுங்கிக்கிட்டாங்கன்னு சொல்லி வேற ஒரு பெஞ்ச் வந்தது. அந்த பெஞ்சுமே நீங்கள் என்ன கிளியராக என்ன உங்களுக்கு வேணும்னு கேட்கலங்கிற மாதிரி சொல்லி தெளிவாக என்ன பிரச்சனைங்கிறத சொல்லி கேளுங்கிற மாதிரி சொன்னதாகவும், அதுக்கப்புறம் வந்து இது கூட்டாட்சி தத்துவத்துக்கு எதிரானது, மாநில அரசு அனுமதி இல்லாமல் அவங்க ரெய்டுக்கு வந்திருக்கக்கூடாது, தப்பு பண்ணுறதே மாநில அரசு அதிகாரிகள் சேர்ந்து ஒரு கூட்டமே கொள்ளையடிக்குது. அதில் மாநில அரசு எப்படி அதுக்கு பெர்மிஷன் கொடுப்பாங்க? அந்த சட்டத்தின்படி ஏற்கனவே ஒரு எஃப்ஐஆர் இருக்குது லஞ்ச ஊழல் கேஸில், ஒரு பல எஃப்ஐஆர்கள் இருக்கிறது. அதன் அடிப்படையில் அவர்கள் நேரடியாக இறங்கலாம் என்பது அந்த சட்டத்தினுடைய சாராம்சம். இப்போ அந்த சட்டத்திலையுமே இந்த மாதிரி ரெய்டுக்கு எதிர்ப்பாக அங்கேயே மேலதிகாரிகளிடம் அப்பீல் போகலாம்னு இருக்குதுங்கிற மாதிரி இவங்க வாதம் பண்ணுறாங்க. இவங்க உடனே இதை நிறுத்துறதுக்கு முயற்சி பண்ணுறது நடக்க போகிறதில்ல. கோர்ட்டுக்கு போனாலுமே இது விசாரிக்கட்டும் தான் முடிக்க போகிறாங்க. ஆனால் காலதாமதப்படுத்தலாம். இப்படியே எடுத்துகிட்டு போனால் தேர்தல் வரைக்கும் கொண்டு போயிட்டோம்னா அடுத்த வரையில் பார்த்துக்கலாங்கிற எண்ணம் இருக்கலாம். அதனால் இவங்க பதட்டத்தினுடைய வெளிப்பாடு தான் இது. கூட்டாட்சி தத்துவத்துக்கு எதிர், கூட்டாட்சி தத்துவத்துக்கு என்ன எதிர்ப்பு இதில் இருக்குது? கூட்டு கொள்ளையடிக்கிறாங்க, அதை தடுக்க வேண்டிய வேலை வந்து இந்த அமலாக்கத்துறை மணி லாண்ட்ரிங்கில் பணம் தவறான முறையில் பரிமாற்றப்படுகிறது, அதுதான் அங்கே உள்ள பிரச்சனை. ஸோ அந்த அடிப்படையில் அது கேஸ் நடந்துக்கிட்டு இருக்குது. இதில் பெரிய பெரிய தலைகள் மாட்டும் என்பது எதிர்பார்ப்பு பத்திரிகைகள் வரும் செய்தியைப்படி. ஸோ அதனால் அடுத்து இவங்க வாதம் வினோதமான வாதம், அந்த அமலாக்கத்துறை இந்த மணி லாண்டரிங் சட்டத்தில் வந்து நபர்னு தான் போட்டிருக்குது, குற்றஞ்சாட்டப்பட்ட நபர்னு. இந்த டாஸ்மாக்கோ இதெல்லாம் அது அதில் வராது. அதிகாரிகள் தானே பண்ணுறாங்க. நீங்கள் ஒரு கம்பெனி தப்பு பண்ணுறாங்கன்னா கம்பெனி ரெப்ரசன்டட் பை அந்த கம்பெனியுடைய சிஇஓ அவர் யாராவது இருப்பாங்க. அது மாதிரி இது வந்து கோயிங் கன்சர்ன்பாங்க. அதாவது அசோசியேஷன், அமைப்பு, ட்ரஸ்ட்டு எல்லாமே அது யார் நிர்வாகம் பண்ணுறாங்களோ அவங்க அதை பொறுப்பேற்றுக்கிற மாதிரி இருக்கும் அந்த நிறுவனத்தின் சார்பாக. அதனால் இது தனிநபர் கிடையாது. ப பயங்கரமான வாதம் இதெல்லாம் வந்து. அதனால் கேள்வி கேட்க முடியாதுன்னு சொல்லலாம். அபத்தமான வாதத்தை வைத்துக்கொண்டு இவர்கள் இந்த கேஸை அதிகபட்சம் ஃபர்தராக போக விடாமல் டிலே பண்ணுறதுக்கு அதை வேணால் இவங்களால் செய்ய முடியாது. அதுதான் அவங்க ட்ரை பண்ணுறாங்க. இப்போ என்ன பயம் வந்ததோ தெரியலை. உடனடி இப்போ த சமீபத்திய செய்தி வந்து சுப்ரீம் கோர்ட்டுக்கு போய் இது வந்து தமிழ்நாட்டிலேருந்து, அதாவது மெட்ராஸ் ஹைகோர்ட்லேருந்து வேறு ஹைகோர்ட்டுக்கு ஷிஃப்ட் பண்ணணும் அப்படின்னு இவங்க தான் ஹைகோர்ட்டுக்கே போனாங்க. என்ன இப்போ என்ன பயம் வந்ததோ தெரில, அங்கேருந்து வேறு ஒரு ஸ்டேட்டுக்கு கொண்டு போகணும்னு சொல்லி போட்டிருக்கிறாங்க. அதையும் சுப்ரீம் கோர்ட்டு வரும் வாரத்தில் விசாரிப்பதாக சொல்லியிருப்பதாக செய்திகள் வந்துள்ளது. எந்த அளவுக்கு திராவிட மாடல் ஆட்சி நடுக்கத்தில் இருக்கிறார்கள் என்று, ஏன்னா மாட்டிக்கிட்டாங்கிற பயம் இருக்குதோ அதில் அவங்க அடித்த கூட எனக்கு இந்த டாஸ்மாக் ரைடுக்கு அப்புறம், அமலாக்கத்துறை ரைடுக்கு அப்புறம் இது வரைக்கும் டாஸ்மாக்கில் நான் நினச்சது வந்து அரசுக்கு வருமானம் ஒரு காரணம், இது வியாபாரம் பண்ணுறதுல அவங்க கட்சிக்கார வருமானம் நினச்சேன். அது மட்டும் இல்லை, ஊழல் கொள்ளையும் அது மிகப்பெரிய கொள்ளை, லட்சக்கணக்கான கோடி ரூபாய் அவ்வளவு ஊழல்ங்கிற மாதிரி சொல்கிறாங்க. அமலாக்கத்துறை மூன்று நாள் ரெய்டுலேயே ஆயிரம் கோடிக்கு மேலே ஊழல் இருக்குங்கிற மாதிரி அவங்க பேசியிருக்கிறாங்க. ஸோ இந்த அளவுக்கு கணக்கில் அடங்காத அளவுக்கு ஊழல் பணம் கிடைப்பதனால் அவர்கள் வந்து மக்கள் நலனை பற்றி அவர்களுக்கு கவலையே கிடையாது. இந்த வியாபாரம் செய்வாங்க. ஒரு பக்கம் அவர் போதையின் பாதையில் செல்ல வேண்டாம்னு சொல்லி ஒரு தந்தை ஸ்தானத்தில் சொல்கிறேன், அவருக்கு அரசாங்கம் தான் வியாபாரம் விற்கிது. இது இந்த மாதிரி முரண்பாடுகளெல்லாம் இவங்ககிட்ட ரொம்ப மிக மிக அதிகமாக இருக்கும். அதையும் மக்கள் நம்பிக்கொண்டிருப்பார் என்று அவர்கள் நம்புகிறார்கள். என்ன செய்வது? வரும் தேர்தலில் மக்கள் அவர்களுக்கு பாடம் கற்பிக்கட்டும். மற்ற விஷயத்தை வரும் வீடியோவில் பார்ப்போம். நன்றி, வணக்கம்.